நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பள்ளிக்கல்வித்துறையோட கொள்கை விளக்க குறிப்பில் மிக முக்கியமான ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கு. நீண்ட காலமாக ஏற்பட்டிருந்த ஒரு குழப்பத்திற்கு முடிவு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதிய ஆசிரியர் நியமனங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் வெளிப்படையான முறையில் நடத்தப்படும் போட்டித் தேர்வுகள் வாயிலாக தகுதி வாய்ந்த ஆசிரியர்களை நியமனம் செய்ய பள்ளிக்கல்வித்துறை முன்னுரிமை அளிக்கிறது. ஏற்கனவே காலியாக உள்ள பணியிடங்களில் பல்வேறு பாடங்களுக்கு 367 முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்களும் 723 நிலை 1 முதுகலை கணினி பயிற்றுனர்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. மிக மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தகுதி வாய்ந்த ஆசிரியர்களை நியமனம் செய்ய பள்ளிக்கல்வித்துறை முன்னுரிமை அளிக்கிறது போட்டித் தேர்வுகள் வாயிலாகன்னு கொடுத்துட்டாங்க. நண்பர்களே, மிக கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், போட்டித் தேர்வுகள் வாயிலாக தகுதி வாய்ந்த ஆசிரியர்களை நியமனம் செய்ய பள்ளிக்கல்வித்துறை முன்னுரிமை அளிக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆகையால் தகுதி தேர்வு எழுதிய பிறகும் ஒரு போட்டித் தேர்வு உள்ளது என்பது தற்போதுள்ள அரசாணைப்படியே இருக்கும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. தெளிவான ஒரு விளக்கம் வந்து கொடுத்துட்டாங்க. சரிங்களா? புதிய அரசான திமுக அரசில் மாற்றம் இருக்கும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தோம். எதிர்பார்த்தவங்க மிக அதிகம். அதனால் வந்து இப்போ ஒரு குழப்பமான நிலை வந்து தீர்ந்து விட்டது. தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்துட்டாங்க. போட்டித் தேர்வு மூலமாக தான் தகுதி தேர்வு எழுதிய பிறகும் ஒரு போட்டித் தேர்வு வைத்த பிறகு தான் ஆசிரியர் நியமனம் இருக்கும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. பாடத்திட்டம் என்பது தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற பிறகு போட்டித் தேர்வுக்கான பாடத்திட்டம் இன்றளவும் வந்து தெரியல. அது எப்பொழுது தெரியப்படுத்துவார்களோ அப்பொழுது நம்முடைய சேனலில் வெளியிடப்படும். சரிங்களா? மிக மிக ஒரு முக்கியமான தகவல், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேர்வுகளுக்கு தற்பொழுதிருந்தே தயாராகிறது வந்து நல்லது. சரிங்களா? அவங்கவுங்க சப்ஜெக்டை படிக்கிறது ரொம்ப நல்லது. நன்றி நண்பர்களே.